வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி ஒரு பதிவு, ஒரு மனம் சார்ந்த ஒரு பதிவு தான். அதில் காதலும் இருக்கலாம். காதல் என்றும் காதல்தான், அதை சரியாக காதலிக்காத வரை. சரியாக இருந்திருந்தால் எல்லாம் சரியாக இருந்திருக்கும். சரியாக இல்லை என்றால் எல்லாம் சரியாக இருக்காது. அது போன்ற ஒரு நபரனுடைய பாதிப்பை இந்த பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்பவுமே எல்லாரையும் எப்போதும் நம்பிக்கொண்டே இருந்து அவருக்கு பின்னாடியே போய் காலத்தையும் நேரத்தையும் பொருளாதாரத்தையும் செலவு செய்து கடைசி வரை கூடு சேரும் பொழுது கூட்டை கலைக்கின்ற விதமாகத்தான் இன்றைய காதலும் நிரம்பி கிடக்கிறது, வழிந்து கிடக்கிறது. எங்கும் எப்போதும் பைத்தியக்காரத்தனத்தைக்கு கொஞ்சம் கூட அளவில்லாமல் நிரம்பி கிடக்கின்ற இந்த உலகத்தில் ஒரு ஆண் ஒரு பெண் விருப்பங்களை ஒரு நொடிக்குள் சொல்லிவிடுகிறார்கள். ஆனால் ஒரு நொடிக்குள் உதிக்கின்ற அந்த காதலானது பெருவெடிப்பு ஒரு அணிகுண்டு போல அழிந்து போகிறது. அடையாளம் தெரியாமலே போய்விடுகிறார்கள். அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் காதல் என்பது வெறும் காமத்திற்கு காமம் என்பது விருப்பம்தான். அந்த விருப்பத்தை சார்ந்து, உடலை சார்ந்து, மெய்யை சார்ந்து இருக்கின்ற ஒரு ஈர்ப்பு தான் இந்த உலகத்தில் அதிகமாக நாட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. யாருக்கும் காதலை சரியாக காதலிக்க தெரியவே இல்லைன்னு தான் சொல்லணும். காதல் என்பது சொல்லும் அளவிற்கு மிகப்பெரிய புனிதமான வார்த்தைகளும் இன்றைய காலகட்டத்தில் இல்லை. ஆனால் காதல் என்பது சொல்லவே முடியாமல் தவிக்கின்ற ஒரு காதல் தான் அதிகமான நல்ல ஒரு காதல்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டால் அந்த காதலுடைய புனிதம் கெட்டுவிடுகிறது. ஆனால் சொல்லிவிட்டால் அந்த புனிதத்தை கெடாமல் பாதுகாக்கக்கூடிய அளவிற்கு யாருக்கும் அந்த காதலை சரியாக நேசத்தை பண்ண தெரியாமல் வெறும் பச்சோபிதமாக பச்சமதி போல காதலிக்கின்ற மனிதர்கள் தான் இந்த உலகத்தில் நிறைய. அப்படியேப்பட்ட உலகத்தில் வாழ்ந்து கொண்டு நாம் எல்லோரும் அன்பு வைத்துக்கொண்டு காதல் வைத்துக்கொண்டு ஒருத்தர் ஒருத்தரை உயிருக்கு உயிராக நேசிக்கின்றோம் அப்படின்ற பித்தலாட்ட வார்த்தைகள் எல்லாம் இந்த உலகத்திற்கு நமக்கு தேவையில்லாத ஒன்று. அதனால் காதலும் இந்த உலகத்தில் தேவையில்லை. நம்மளை நாமளே காதலிக்கலாம், நாம் தாய் தந்தையரை காதலிக்கலாம், நம் அண்ணன் தங்கச்சியை காதலிக்கலாம், உற்றார் உறவுகளை நேசிக்கலாம், நண்பர்களை நேசிக்கலாம். ஏன் இவர்களெல்லாம் விடுங்கள், உன் அறிவை நேசி, உன் புத்தகத்தை நேசி, படிப்பதை நேசி. இன்று உலக புத்தக தினம். புத்தகத்தை நம்பினால் நீ உலகத்தில் மிகப்பெரிய உலகத்துக்கு போகலாம். அதை விடுத்து பித்து பிடிக்கின்ற வேலையை செய்கின்ற அந்த காதல் இருக்கு இல்லையா, அந்த காதலை இளம் பருவத்திலே, பள்ளி பருவத்திலே, கல்லூரி பருவத்திலே கூட பரவாயில்லை, பள்ளி பருவத்திலே கூட நிறைய மாணவர்கள் வந்து இந்த மாதிரி செல்ஃபோன் மோகம், ஹீரோயிசம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வாழ்க்கையை அழித்து கொண்டு இருக்கிற இந்த உலகத்தில் காதல் வந்து ஒரு வெட்கக்கேடாக தான் இருக்கிறது. அதனால் காதல் என்பது யாருக்கும் காதலிக்க தெரியாது. இந்த உலகத்தில் பாசம், நேசம், நட்பு இதையெல்லாம் பொய்யாகி போய்விட்டது. ஒரு பொண்ணை பார்த்த பிறகு அத்தனையும் தூக்கி எறிந்துவிட்டு தாய் தந்தையர் அனைவரும் எவனுக்கும் இந்த ஒரு மயிர் கூட மதிப்பு இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. இன்றைய பள்ளி மாணவர்கள் முதற்கொண்டு கல்லூரி மாணவர்கள் வரை காதல் என்பது கசந்து விடுகிறது. வெறும் தோலுக்கும் சதைகளுக்கும் வெறும் கலருக்கும் அழகுக்கும் மட்டுமே போய் கொண்டிருக்கிற இந்த இளைஞர்கள் மத்தியில் காதல் என்பது வெறும் போகப் பொருளே. பார்த்து கவனமாக இருங்கள். வாழ்க்கை மிக அழகு. யாரும் இந்த மாதிரி அநாகரிகமான செயலை செய்து வாழ்க்கையை இழந்து விடாதீர்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.